ஒருவேளை வந்து நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ கூட்டணியை விட்டு BJP கூட்டணியை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னா திமுக வந்து BJP கூட்டணிக்குள்ளே வந்து மத்திய அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நயினார் நாகேந்திரன் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்க போறான்னு சொல்லி கேஸ்லாம் நடக்குது.
சரி, அது இன்னும் நடந்துட்டு இருக்கு. அதிக பெரும்பான்மை இது வரைக்கும் என்னைக்கு வந்திருக்கு? அப்படி வளர்த்து விட்டது தானுங்க DMK. இல்லைன்னா DMK டெல்லியில போய் எதுக்குங்க, எப்படிங்க உட்காருவாங்க? என்ன அவங்களுக்கு என்ன முதல்ல வந்து என்ன தெரியும்? அதுவும் இந்த செல்வ பெருந்தகையெல்லாம் என்ன பேசுறோன்னே தெரியாம பேசிட்டு இருக்கார். முதல்ல அவர் கட்சி எப்படி இருக்கு, எங்க இருக்கு? நாளைக்கு திமுக அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல இல்லைன்னா இவர் மூஞ்சி எங்க போய் வச்சுப்பாரு? இவர் தமிழ்நாட்டுல Congress ஐ விட BJP நல்லா தாங்க சதவிகிதம் வந்திருக்கு.
வாக்கு சதவீதம் Congress ஓட அதிகமாக தான்.
வாக்கு சதவீதமும் சரி, பர்சன்டேஜும் சரி, ஓட்டும் சரி.
Annamalai வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு, 2026லாவது மும்முனை போட்டி நான்கு முனை போட்டி இல்லாமல் இருமுனை போட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாரு. அப்போ Annamalai இருமுனை போட்டின்னு சொல்லி சொல்றது வந்து நாங்கள் வந்து அதிமுகவோடையோ இல்லை நாம் தமிழர் எல்லாரும் சேர்ந்து வந்து நாங்கள் திமுகவை எதிர்ப்போம் அப்படின்னு.
சரி, அதெல்லாம் It's too early to ப்ரெடிக்ட்டுங்க. அது அவர் வந்து சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா எதுவாக இருந்தாலும் எப்படி வந்து மும்முனை போட்டியாக இருந்து அவங்க அவங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ வரும், அந்தந்த கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு அவர் நினைச்சாரோ ஆசைப்பட்டாரோ அதே மாதிரி இப்போ நடந்திருக்கு. புரியுதுங்களா? 11 இடத்துல கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ரெண்டாவது பொசிஷன் வந்திருக்கோம்.
11 தொகுதி இல்லை,
ஆமாம், 11 இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய இடத்துல மூணாவது பொசிஷனும் வந்திருக்கோம். ஆனால் கண்டிப்பாக அப்படியே இருந்தாலும் தமிழ்நாட்டில் Congress ஐ விட BJP நல்லா தாங்க சதவிகிதம் வந்திருக்கு.
வாக்கு சதவீதம் Congress ஓட அதிகமாக தான்.
வாக்கு சதவீதமும் சரி, பர்சன்டேஜும் சரி, ஓட்டும் சரி, என்ன நல்லா தான் வந்திருக்கு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நியரிங் சொல்கிறேன் நான், 48 lakhs 49 lakhsனா அவங்க வந்து 46 லட்சம் தான் வாங்கியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்த்தாலும் வந்து we are above them தான். என்ன அந்த
Congress ஓட மூணாவது பெரிய கட்சியா தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சியா பாஜக தானே நிலைநிறுத்தி கொண்டது.
100% கண்டிப்பாக இருக்கு. ஆமாம்,
எஸ்பி வேலுமணி இன்னைக்கு ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோயம்புத்தூரை பற்றி பேசும்போதே அவர் சொல்றாரு, பாஜகவோட அதிமுக கூட்டணியை விரும்புச்சு, ஆனால் Annamalai தான் வந்து அதிகமாக வந்து ஜெயலலிதா பற்றி பேசி பிரச்சனை.
இப்போ சொல்லிதானே ஆகணுங்க. 8 இடத்துல டெபாசிட் இல்லைல்ல, 8 இடத்துல டெபாசிட் இல்லாமல் இருக்காங்களே ADMK.
ஆமாம்,
ADMK அதெல்லாம் எனக்கெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியுமானே தெரில. அப்போ இவ்வளோ நாள் எங்களோட சவாரி பண்ணின்னு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து எங்களோட லாபத்தை நீங்களும் அடைஞ்சிருக்கீங்கல்ல. BJP யோட இருந்து உங்களுக்கும் அது சாதகமாக தானே இருந்திருக்கு.
ஏன் அது ஏன் உங்களால் சி எனி திங்க, ஒரு பார்ட்னர் அப்படின்னா அது லைஃபாக இருக்கட்டும், பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், இல்லை வேலையாக இருக்கட்டும், ஒரு 2 பேர் சேர்ந்து அப்படின்னும் போது விருப்பு வெறுப்புகளை தாண்டி பொது நலன்னு கருத இருக்கணும்.
பொதுநலனை கருத்தில் கொண்டு
அது இல்லை அப்படின்னா எங்க தலைவர் அதையும் நேற்றுக்கு ப்ரெஸ் மீட்ல தெளிவாக சொல்லியிருக்காரா? நாங்கள் யாரையும் எதுவும் திட்டலைங்க, நாங்களா போய் வாங்க சண்டை போடலாம்னு சொல்லலைங்க. ஆனால் வேலுமணி மாதிரி, ஜெயக்குமார் மாதிரி பல்வேறு தலைவர்கள் தேவையில்லாமல் பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி ஒன்றுமே உப்பு பெறாத விஷயத்த பண்ணி என்ன ஊதி பெருசாக்கி பண்ணது தான்.
ஊதி ஊதி பெருசாக்கி கூட்டணியை முறிச்சு திமுக அது லாபமாக போயிட்டு.
ஆமாம், அவங்களுக்கு லாபமாக போச்சு. அது கூட நாங்கள் ரெக்ரெட் பண்ணலை. எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் அதை ரெக்ரெட் பண்ணலை. ஏன்னா சி நீங்கள் என் கூட நிற்க மாட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களோட ஸ்ட்ரென்த்தும் இங்கே நீங்கள் தெரிஞ்சிருக்குல்ல.
ஆமாம், அதிமுகவோட
8 இடத்துல ADMK வந்து டெபாசிட் இழந்திருக்குன்னா ADMK யும் சும்மா கட்சி கிடையாதுங்க. DMK எந்த அளவுக்கு களத்தில் வந்து வேலை செஞ்சுருக்காங்களோ இவ்வளோ வருஷமா அவங்களும் வேலை செஞ்சுருக்காங்க. எம்ஜிஆர் மாதிரி, ஜெயலலிதா மாதிரி எவ்வளோ தலைவர்கள், மூத்த தலைவர்கள் அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு பாடுபட்டிருக்காங்க. அப்போ இந்த கட்சியை நீங்கள் எந்த நிலைமைக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்றத தலைவர்கள் யோசிக்கணும்ல.
இப்போ சந்திரபாபு நாயுடு இருக்க வேண்டிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருந்திருக்கலாம், கூட்டணி இருந்திருந்தா ஒரு 4 ஒரு 5-6 மத்திய அமைச்சராக கேட்டு வாங்கியிருக்கலாம்.
இருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம், கண்டிப்பாங்க, 100%. அட்லீஸ்ட்டு இப்போ யாருக்குமே இல்லாமல் போயிடுச்சுல்ல, ஒன்று கூட இல்லாமல் போன வாட்டி அது ஒன்று வாங்கினீங்க, இந்த வாட்டி அதுவும் இல்லாமல் போயிடுச்சுல்ல. அப்போ முடியல அப்படின்றத அவங்களும் அதை ரியலைஸ் பண்ணணும்ல. சி ஒரு BJP அப்படின்ற ஒரு கட்சி, Annamalai தலைவர் Annamalai அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பிம்பம் ஒரு உருவாக்கி வந்து அதை இவ்வளோ நாளாக வித்ஸ்டாண்ட் பண்ணி 3 வருஷமாக அந்த மைலேஜ் வந்து அவருக்கு இன்க்ரீஸ் தான் ஆயிருந்திருக்கே தவிர இன்னி வரைக்கும் நேத்தி வரைக்கும் கூட ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா கூட இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கே தவிர அது குறையவே இல்லை. அவரோட ஹைப்பாக இருக்கட்டும், மாஸாக இருக்கட்டும், வேலைகளாக இருக்கட்டும், சும்மா ஹைப் மாஸ் கிரியேட் பண்ணி உங்களால் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாதுங்க. 3 வருஷம் வித்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு, சரிங்களா? அவர் எங்கே போனாலும் கூட்டம், எங்கே போனாலும் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், இல்லை காரியகர்த்தர்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அந்த கூட்டம். 3 விதமான மக்களும் அவரை வந்து நாடி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவர் ஒருத்தர் வந்து ஒரு கட்சியை வந்து தேசிய கட்சி நம்ம கூட்டணியில் இருக்கோம், அப்போ அந்த கட்சியை வந்து முன்னேற்ற பாதைக்கு நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. சரி, அதை பார்த்து நம்மளும் நம்ம கட்சி அதே மாதிரி போகலாம், இல்லை நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம், அவர் வேலையை அவரை பார்க்க விடலாம், அவர் மேலே விமர்சனம் வைக்காமலாவது இருக்கலாம், அந்த கட்சியை நோண்டாமலாவது இருந்திருக்கலாம், அவங்க வெற்றி பெற்றா நம்மளுக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு நினைக்காம எங்கே இவங்க 26ல சீட்டு பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சது. ப்ளஸ் வேற பல்வேறு விஷயங்கள் இருக்கலாம், தெரியாது.
அதிமுகவுக்கு வந்து BJP வந்து அதிமுகவோட இருந்தால் கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க.
இப்போ அது சரிங்க, இப்போ என்னங்க ஆச்சு?
கன்னியாகுமரி திருநெல்வேலியிலேயே வந்து தேர்ட் பிளேஸுக்கு பயிற்சி அதிமுக.
ம் ஆமாம், என்ன ஆச்சு? அதுதான் சொல்கிறேன், இந்த மாதிரி பல மிஸ்கால்குலேஷன்ஸ், பல தப்பான ஒரு அவங்களுடைய அதுதான். இது வந்து ஒரு ஓட்டு அப்படின்றது நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க.
கூட்டத்துக்காக அது எல்லாருக்குமே அப்ளிகபிள் தான். கூட்டத்தை பார்த்து நம்ம இது பண்ண முடியாது, ஓட்டா என்ன வருது அப்படின்றது தான். ஆனால் ஒன்று, நிறைய பப்ளிக், அது சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும் நேர்லையாக இருக்கட்டும், Annamalai வருவாருன்னு நினச்சோங்க, Annamalai வருவாருன்னு நினச்சோங்க அப்படின்ற அந்த வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. அவர் மட்டும் அங்கே கோயம்புத்தூரில் வந்திருந்தாருன்னா மக்கள் வந்து தன்னுடைய வெற்றியாக கொண்டாடி இருப்பாங்க, அதில் நோ டவுட். கண்டிப்பாக அது வந்து நடக்கலைன்றது மக்களுக்கும் வருத்தம், எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வருத்தம்.
இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்குதா BJP க்கு?
கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அதுக்கான எல்லா விஷயங்களும் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டாங்க, ஜான்வரியிலே they have done.
கொண்டு வர முடியுமா?
அதனால் அது கண்டிப்பாக கொண்டு வர முடியும், கொண்டு வருவாங்க அப்படின்றதுல தீர்க்கமாக இருக்கும். ஏன்னா மோடிஜி அவர்கள் இந்த எலெக்ஷன் வின் பண்ணி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா அவர் ஹெட் குவார்ட்டர்ஸில் பேசினது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நரேட்டிவ் ஒன்று க்ரியேட் பண்ணார் பார்த்தீங்களா பேசும்போது. அப்பயும் அவர் சலிக்கவே இல்லை, அப்பயும் அவர் மோடி கேரண்டி அப்படின்னு தான் சொன்னார். என்னெல்லாம் பண்ணுவோமோ திருப்பி நாங்கள் வந்து மக்களுக்கு அதை பண்ணுவோம் அப்படின்றத தான் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதை வந்து பண்ணுவார்.
பொது சிவில் சட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இன்னும் என்னெல்லாம் அவர் நினச்சாரோ அதை அத்தனையும் வந்து நிறைவேற்றுவார் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது.
கோயம்புத்தூர் பற்றி பேசும்போதே வந்து கோயம்புத்தூரில் எலைட் பீப்புள் தான் இன்னமும் வந்து BJP க்கு ஓட்டு போடுறாங்க. நடுத்தரம் ரொம்ப லோவரில் இருக்கிற மக்கள் வந்து BJP க்கு ஓட்டு போடாமல் திமுக தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா இதை?
அப்படி எடுத்துக்க முடியுங்க. சரி, எலைட்டு அப்படின்ற கேட்டகரி மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. விவரம் தெரிஞ்சவங்க, படித்தவங்க, இந்த மாதிரியான அப்படி பார்க்க போனால் எலைட் பீப்புள் நிறைய பேர் ஓட்டே போடலைன்றது தான் குற்றச்சாட்டு.
அதுதான் இங்கே BJP க்கு பேக்ட்ராப்பாகவே போகுது அப்படின்னு நீங்கள் கூட அப்போ சொன்னீங்க.
இல்லை,
பெரம்பலூர்ல இருந்துட்டு ஓட்டு போடாமல் நான் இருந்துட்டேன்,
அதுதான் சொல்கிறேன். அவங்களாம் எலைட் பீப்புளெலாம் கிடையாது. எலைட் பீப்புள் மனசு இருந்ததுன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் போய் நீங்கள் உங்களால் ஓட்டு போட முடியும். ஆனால் மிடில் அண்ட் அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க அது அவங்களுக்கு அது செலவு பண்ணணும். இப்போ நீங்கள் போயிட்டு வந்தால் அதுக்கு ஒரு 2 நாள் ஆகும், அதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கணும், இது அதுக்கு வந்து லீவ் இருக்கணும். அது ஒன்றும் கவர்மெண்ட் டிக்ளேர்டு ஹாலிடே கிடையாது, செலவு பண்ணணும்.
ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா செலவு பண்ணணும் அப்படிங்கிற.
என்ன இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குல்ல, இது செலவு பண்ணணும், டைம் ஆகும். ஒரு நாள் தான் நீங்கள் இதுக்கு கொடுப்பீங்க, அடுத்த நாள் அவங்க வந்து லீவ் போட்டு தானே ஆகணும். ஸோ அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்னால தான் அது கஷ்டமாக போகுது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் வந்து even middle and upper middle class people கூட வந்து Annamalai அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தான் நான் சொல்வேன். அதுதான் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம இல்லை, அதுதான் இப்போ இதில் வந்து நம்ம லோவர் மிடில் அப்பர் மிடில் அந்த மாதிரி நம்ம வந்து வரிசைப்படுத்துறது எந்த அளவுக்கு சரியாக வரும் அப்படின்றது எனக்கு தெரியலங்க.
லோவர் பீப்புள், மிடில் பீப்புள்,
ஏன்னா விவரம் தெரிஞ்ச மக்கள் சில பேர்லாம் வந்து என்னதான் இருந்தாலும் இல்லைங்க, அந்த காலத்துலேருந்து நாங்கள் இந்த சின்னத்துக்கு தாங்க போடுவோம், அந்த காலத்துலேருந்து நாங்கள் அந்த சின்னத்துக்கு தாங்க போடுவோம், ஆமாம் போடுவோம், அந்த மாதிரியான மக்கள் அந்த மனோபாவம் தான் மக்களுக்கு வந்து ஜாஸ்தி உண்டு.
ADMK அந்த காலத்துலேருந்தே நான் தாத்தா காலத்து திமுக அதிகமாக இருக்குது.
அது மாறணும். நம்ம வந்து மற்றபடி இந்த கிளாஸ் வைஸ் வந்து மக்களை பிரித்து பண்ணுறதுன்றது சரியாக வரும்னு எனக்கு தோணலை. ஸோ அந்த இது மாறிச்சு அப்படின்னா, ஸோ அதுவுமே மாறினதுனால தான் 1 லட்சம் ஓட்டுக்கிட்ட டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. இல்லைன்னா இன்னும் ஜாஸ்தி வந்திருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த அந்த மாறும்போது அது டெஃபினெட்லி it will change.
ஆனால் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பேசும்போது நாங்கள் ரீஜன் வைஸ்
ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஆடு வந்து இதுவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆட்டு பிரியாணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஆளும் கட்சியில் டிஆர்பி ராஜா அங்கே வேலை பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இதுவும் உள்ளே போயிருக்குன்னு பாருங்க. மக்கள்கிட்ட போய் கொடுத்துருப்பாங்கல்ல, பைசா அவங்க விளையாடி இருக்குமா?
கண்டிப்பாக. ஆனால் ஓட்டுக்கு 300 ரூபா தான் DMK கொடுத்ததா சொல்கிறாங்க.
அத்தனை அத்தனை இது எது வேணா இருக்கட்டும்ங்க, நாங்கள் அது கூட கொடுக்கலையேங்க. பைசாவே கொடுக்காம தானேங்க நாங்கள் வந்து அங்கே ஜெயிச்சிருக்கோம். ப்ளஸ் தமிழ்நாடு முழுக்கையாக இருக்கட்டும், இந்தியா முழுக்கையாக இருக்கட்டும், நாங்கள் கொடுக்கவே இல்லையே. அப்போ நேச்சுரலி
நயினார் நாகேந்திரன் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்க போகிறான்னு சொல்லி கேஸ்லாம் நடக்குது.
சரி, அது இன்னும் நடந்துட்டுருக்கு. அது முடியட்டும். முடிஞ்சோன்னே நம்ம அது என்ன நிஜமாவே அதுதானா இல்லையான்றதை நம்ம அதை வந்து பேச போகிறோம்.
ஓகே,
அது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பார்க்கலாம். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நீங்களே சொல்கிறீங்க 300 ரூபா கொடுத்துருக்காங்க.
கோயம்புத்தூரில் கொடுக்கல மொத்தத்தில்.
இல்லைங்க, எங்கேயுமே கொடுக்கல. 300 ரூபா நீங்கள் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது 300 ரூபாவா இல்லை 500 ரூபாவா 1000 ரூபாவான்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ பைசா அங்கே விளையாடி இருக்கிறதுனால தான் என்ன இந்த மாதிரி மக்கள் வந்து திருப்பியும் not every one, at least ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பண்ண முடியல. இன்னும் ரெண்டாவது ஒரு விஷயம் நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க பாருங்க.
இந்த
எல்லா மீடியா பர்சன் மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்க. ஓட்டு சாவடிக்கு வந்து ஓட்டு போட முடியாமல் இருந்த மக்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க கோயம்புத்தூர்ல, அதை பற்றி சொல்லவே மாட்டேங்கிறீங்க, கேட்கவே மாட்டேங்கிறீங்களே. அதுவே கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டு வந்ததுன்றது தானே கணக்காக நாங்கள் கொடுத்தோம். திருப்பி அதுக்கு ஒரு போராட்டம் வேற கோயம்புத்தூர் மக்கள் அங்கே வந்து போராடினாங்களே. ஸோ அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வந்திருக்குல்ல. அப்போ அதே 1 லட்சம் வந்திருந்தா எங்கள் தலைவர் ஜெயிச்சிருப்பாருன்னு நாங்கள் சொல்லலாம்ல.
கண்டிப்பாக
அந்த 1 லட்சம் போடாதவங்க, இல்லாதவங்க, போடாதவங்கன்னு கூட சொல்ல முடியாது, வந்து போட முடியாமல் திரும்பி போனவங்க அதை போட்டிருந்தா அப்போ எங்கள் தலைவர் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கலாம்ல.
இந்த 300 ரூபாய்க்காகவே மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு இன்னமும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோமா?
போடுறாங்க, கண்டிப்பாக போடுறாங்க.
300 ரூபா கொடுத்துட்டாங்கக்காகவே போடுறாங்க.
நாங்களே வந்து போய் ஓட்டு கேட்கும்போது மக்கள்கிட்ட எல்லாம் ரைட்டுப்பா, என்ன பைசா கொடுக்க போறீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க.
அவன் 300 ரூபா கொடுக்குறான், நீங்கள் ஒரு 600 ரூபா கொடுங்கன்னு.
அந்த மாதிரி கேட்குறவங்க இருக்காங்க. நாங்கள் நேரடியாக களத்தில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் யூடியூப் சேனல் மூலயமா போய் நீங்கள் அங்கே வந்து எடுக்கும்போது, பப்ளிக் பைட்ஸ் எடுக்கும்போது அதை கேட்க தான் கேட்பாங்க. உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும். ஸோ இன்னும் அந்த இது நடைமுறையில் இருந்துட்டு தான் இருக்குது. மக்களுடைய மனது இன்னும் கொஞ்சம் அந்த மாற்றம் வரணும், இன்னும் நிறையாவே வரணும். வந்தால் மாறும்.
இல்லை ஸ்மார்ட் ஃபோனு, ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துருச்சு. சின்ன சின்ன பசங்கிட்டெல்லாம் மொபைல் கையில் இருக்குது, அவங்க அரசியல் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களோட அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ இன்னும் அவங்க மாறலை. அவங்க மாற்றுறதுக்கு இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து முயற்சி எடுக்கலைன்னு சொல்லி இதை எடுத்துக்கலாமா?
அப்படி கிடையாதுங்க. மாறினதுனால தான் இந்த அளவுக்கு இது சேர்ந்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா டெஃபினட்டாக சின்ன பசங்களாக இருக்கட்டும், டீனேஜர்ஸாக இருக்கட்டும், நிறைய விழிப்புணர்வு வந்திருக்கு. நாங்கள் கோயம்புத்தூரில் போய் ஒரு நாள் போயிருந்தேன். ஏன்னா எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபீஸில் இருந்து பார்த்துட்டு இருந்ததுனால என்னால் ஒரே ஒரு நாள் தான் போக முடிஞ்சுது. போயிருந்தப்ப ஹோட்டலில் நாங்கள் உட்காந்து சாப்பிடும்போதாக இருக்கட்டும், பல்வேறு இடத்துல நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிவிட்டு அவங்கள மக்களை ஜென்ரலாக சந்திக்கும் போதாக இருக்கட்டும், அப்போ யங்ஸ்டர்ஸை நிறையா பார்த்தோம், ஃப்ரெஷ் ஓட்டர்ஸை நிறையா பார்த்தோம். கண்டிப்பாக வந்து BJPக்கு தான். It was a very random approach to people. ரேண்டமாக போய் மக்களை பார்க்கும்போது எங்களுக்கு கிடைச்ச ஃபீட்பேக், தெரிஞ்சவங்க இவங்களோட பசங்க அப்படியெல்லாம் கிடையாது, ரேண்டமாக இருக்கும்போது கிடைச்ச ஃபீட்பேக்.
ஆனால் அங்கே லோக்கலில் விசாரிக்கும் போது அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆர்ஜினாக அங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் ஆர்ஜினாக கொண்டு இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் வந்து BJPக்கு ஓட்டு போட்டிருக்கோம். ஆனால் வெளியிலேருந்து திருநெல்வேலியிலேருந்தோ தூத்துக்குடியிலேருந்தோ மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர்லேருந்து மைக்ரேட் ஆகி கோயம்புத்தூரில் செட்டில் ஆனவங்க தான் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கா? அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு எந்தவித ஐடியாவும் நீங்கள் யோசிக்கலையா?
சரி, அதுதான் நான் சொல்கிறேன். மக்கள் மைக்ரேட் ஆகி அவங்க ஓட்டை மாற்றி இங்கே போட்டாலும் சரி, போட முடியாதது. இந்த மைக்ரேஷன் அப்படின்றது plays a major role nowadays in பாலிட்டிக்ஸுங்க. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சாகவே போயிட்டுருக்கு. இதே மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னா 60%லாம் எட்டும் அப்படின்னு நம்ம கனவுல கூட நினைக்க முடியாது.
வாக்கு சதவீதம் 60 வர்றது ரொம்ப அதோட கம்மியாக இருந்திருக்கு.
கம்மி ஆயிடும். ஏன்னா மைக்ரேஷன் அந்த அளவுக்கு ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குல்ல. தமிழ்நாட்டுக்குள்ளேயே இந்த அளவுக்கு மைக்ரேஷன் இருக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? உங்கள் ஊர் எது?
தூத்துக்குடி எனக்கு
தூத்துக்குடி. இப்போ பாருங்க, நீங்கள் மைக்ரேட் ஆகி சென்னைக்கு தான் வந்திருக்கீங்க.
சென்னைக்கு தான்
நீங்கள் வந்து ஒரு ஒரு மீடியான்னு ஒரு பொறுப்பில் இருக்கிறதுனால தூத்துக்குடியில் அன்றைக்கி போய் நீங்கள் ஓட்டு போட்டு வந்திருப்பீங்க. இதே நீங்கள் இல்லை, நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா போட்டிருப்பீங்களா?
வாய்ப்புகள் குறைவு தான்.
குறைவு தானே. ஸோ அதே மாதிரி நிறையா பேருக்கு அந்த சூழ்நிலை வருது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 60% நாளைக்கு 40% ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. இதுக்காக தான் ஒரே டைமில் எல்லா எலெக்ஷனும் எங்கேருந்து வேணாலும் நம்ம பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சாத்தியம் வந்தது அப்படின்னா ஒருத்தரோட ஓட்டு கூட மிஸ் ஆகாது. என்ன, எல்லாருமே அவங்க அவங்களுடைய இஷ்டத்துக்கு. அப்போ தான் அந்த ஜனநாயகம் நாடு அப்படின்றது ஃபுல்ஃபில் ஆகும். இல்லைன்னா நம்ம இப்போ எப்படி ஆயிடுதுன்னா, ஒரு செட் ஆஃப் மக்களை வச்சு மட்டுமே நம்ம வந்து முடிவு பண்ண ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் மக்களை வச்சு மட்டுமே நம்ம முடிவு பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இப்போ நம்ம இருக்கோம். அது மாறணும்.
இப்போ மத்திய அமைச்சரவை உடனே ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய அமைச்சரவை ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் முக்கியமான ஃபர்ஸ்ட் பில் ஒரு 100 டேஸ் தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார், எலெக்ஷன் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியும் அடுத்த 100 நாட்களுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் வகுப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். அந்த 100 நாள் திட்டங்கள்ல முக்கியமானது ஏதாவது இடம்பெறுமா?
கண்டிப்பாக நிறைய விஷயம் இருக்குங்க, 100% இருக்கும். ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சது ஹாஃப் வேல இருக்கிறது, அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அதில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தான் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம யோசிச்சது அப்படின்றத தாண்டி உலக அளவில் மோடிஜி அவர்கள் தான் வரப்போறாரு, பெரும்பான்மையாக அவங்க தான் இடத்த பிடிக்க போறாங்க அப்படின்னு நினைச்சது அவங்க ஜாஸ்தி. ஏன்னா இந்த டைம்ல நீங்க ஜெயிச்சுட்டு நீங்க தான் வரப்போறீங்க, அப்போ உங்களுக்கு இந்த இந்த இதுக்கப்புறமா ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, ஸோ நீங்கள் தான் திருப்பி பிரைம் மினிஸ்டர் சொன்னாங்க உங்களை தான் இன்வைட் பண்ணுவோன்ற அளவுக்கு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க அவங்க. ஸோ இது இது மற்ற நாடுகளும் கூட.
உலகில் உள்ள மற்ற நாடுகள் எல்லாம்.
ஸோ இந்த மாதிரிலாம் அதுதான் சொல்கிறேன், அந்த சினாரியோ எல்லாருக்குமே அப்படி தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது.
ஏன்னா 2014 மோடி ஆட்சிக்கு வரும்போது பக்கத்து நாடுகளை சேர்ந்த அதிபர்கள் பிரதமர்கள்லாம் வந்து வரவேற்று இது பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து பக்கத்து நாடுகளில் உள்ள பிரதமர் முக்கியமான நாடுகளோட அதிபர்களை வரவேற்பு கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குங்க. ஏன்னா வந்து அவங்க அவங்களோட அவைலபிலிட்டியை பொறுத்து, அவங்களுக்கு வேறு எதுவும் வேலைகள் இல்லை அப்படின்னா, ஸோ இங்கேயும் அவருக்கு வந்து ரிசீவ், ஒருத்தரை கூப்பிட்டா நம்ம ரிசீவ் பண்ணி அதுக்கான மரியாதைகள் கொடுத்து எல்லாம் பண்ணணும் இல்லையா? அதுக்கான நேரங்களோ காலங்களோ சூழ்ந்து இவருக்கும் நல்லபடியாக அந்த மாதிரி வேறு வேலைகள் எதுவும் இல்லாமல் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அதுவும் நடக்கும்.
ஏன்னா தனிப்பெரும்பான்மையை ஜெயிச்சிருந்தா இதை ஆர்ப்பாட்டமாக பெரிய அளவில் பண்ணணும்னு நினச்சிருந்தாங்க.
சரி,
ஆனால் பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிறதுனால வந்து சிம்பிளாக முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் வருது.
அப்படிலாம் கிடையாதுங்க. எப்படி இருந்தாலும் அவர் தாங்க பிரைம் மினிஸ்டர். நீங்கள் நான் எனக்கு ஒன்று தான் புரியலைங்க. நிறையா பேர், அதுவும் இந்த செல்வ பெருந்தகையெல்லாம் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கார். முதல்ல அவர் கட்சி எப்படி இருக்குது, எங்கே இருக்குது, நாளைக்கு திமுக அப்படின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இல்லைன்னா இவர் மூஞ்சி எங்கே போய் வச்சுப்பார், இவர் கட்சி எங்கே போய் நிற்கும்ன்றது யோசனை கூட இல்லாமல் இன்னும் முன்னூறுத்தங்க மேலே ஏறி சவாரி பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி இந்த மாதிரி பல்வேறு, நான் வந்து செல்வ பெருந்தகைன்றது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இந்த மாதிரி பல்வேறு தலைவர்கள் என்ன பல்வேறு கட்சியில், அதாவது எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பழசை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் ஏற்கனவே முதல்லயே சொன்ன மாதிரி அதிக பெரும்பான்மை இது வரைக்கும் என்னைக்கு வந்திருக்கு? மற்றவங்களோட சேர்ந்து சவாரி பண்ணி தானே உங்களுக்கே இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஆட்சியில் வந்து நீங்கள் ஆட்சியே வந்து இது பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆட்சி நடத்தியிருக்காங்க.
அப்படி வளர்த்து விட்டது தானேங்க DMK. இல்லைன்னா DMK டெல்லியில் போய் எதுக்குங்க, எப்படிங்க உட்காருவாங்க? என்ன அவங்களுக்கு என்ன முதல்ல வந்து என்ன தெரியும்? இல்லை டெல்லியில் போய் உட்காந்து இவ்வளோ நாளாக என்ன பிரயோஜனம்? இப்போ இந்த 10 வருஷம் எந்த பிரயோஜனமே இல்லாமல் போண்டா சாப்பிட்டுட்டு தானே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம், உங்களுக்கு வாக்கு சதவிகிதம் வந்தது வெற்றின்றதுனால தானே நீங்கள் அந்த முக்கியத்துவம் கொடுத்தீங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் முன்னாடி இருந்திருக்கு. கூட்டணி இல்லாமல் உங்களால் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதே கிடையாது, பண்ணவும் முடியாது, யாராலையும் பண்ண முடியாது.
Congress
இது வரைக்கும் இது ஈவன் சேலஞ்ச் பண்ணலாங்க. BJP யை தாண்டி வேற எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் மத்தியில் ஆட்சி இனிமேலும் அமைக்க முடியாது. இந்த வாட்டி மட்டும் இல்லைங்க, நான் இப்பயுமே சொல்கிறேன், இந்த 5 வருஷம் கழிச்சும் நான் சொல்கிறேன், இந்த 5 வருஷத்துக்கு அப்புறமாவும் BJP தான் மத்தியில் ஆட்சி அமைக்கும்.
எதிர்காலத்திலையும்
புரியுதுங்களா? ஏன்னா BJP யை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி தெரியாம தப்பு பண்ணிட்டாலே அந்த தெரியாம பண்ற தப்பே நான் வரக்கூடாதுன்னு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கிற கட்சி தான் BJP. ஸோ கண்டிப்பா எங்கெல்லாம் தவறு நடந்திருக்கோ இன்னொரு வாட்டி அந்த தவறை பண்ண மாட்டாங்க, இன்னும் ஹார்டாக வேலை செய்வாங்க. அது எப்படிடா விட்டோம் அப்படின்ற அளவுக்கு வேலை செய்வாங்க. ஸோ இதுக்கு அப்புறமாவும் ஆசை மோடிஜி வரணும் அப்படின்னு தான். அவருக்கு நீண்ட ஆயுசோட மக்கள் ஆதரவோட நல்லபடியாக இருந்தால் அடுத்த முறையும் மோடிஜி வரணும்ன்றது தான் ஆசை.
திமுக வந்து மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா எதிர்காலத்தில்? ஒருவேளை வந்து நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ கூட்டணியை விட்டு BJP கூட்டணியை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னா திமுக வந்து BJP கூட்டணிக்குள்ளே வந்து மத்திய அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
விட்டா இவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கானே கேட்பீங்க போல இருக்கேன்.
இல்லை, அவங்க கட்சிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லைங்க கேட்குறேன், அப்படி ஒரு கேள்வி ஏதாவது கேட்பீங்களா?
இல்லை, ஏற்கனவே வந்து திமுக வந்து வாஜ்பாய் பீரியடில் கூட்டணியில் இருந்திருக்காங்களா, அதனால சொல்கிறேன், அதனால கேட்குறேன்.
இல்லைங்க, ரைட்டுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவார் அதாவது கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருக்கட்டும், இல்லை நிதிஷ்குமார் அவர்களாக இருக்கட்டும், திருப்பி போகணும் அப்படின்ற யோசனைக்கே அவங்க உள்ளே போக மாட்டாங்கங்க. ஏன்னா அவங்களுக்கு அதோட கான்சிக்வன்சஸ் நல்லாவே தெரியும். புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அது வாய்ப்பே இல்லை. அண்ட் பல ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கட்டும், பல பேராக இருக்கட்டும், யார் என்னவாக இருந்தாலும் எப்படியாக இருந்தாலும் பிரைம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் மோடிஜி அவர்கள் தான் ஆட்சி வந்து கண்டிப்பாக என்ன BJP தான் ஆட்சி அமைக்க போகுதுன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இது யார் இருந்தாலும் இல்லைனாலும் BJP தான் வந்து ஆட்சி அமைக்க போகுது. ஸோ வந்து எதுக்குங்க சேர்த்துக்கணும்?
அப்படியே திமுகவும் சேர்த்துக்கலாம் நம்ம.
அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்களா?
வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஒரு வருஷம் கழிச்சோ 1.5 வருஷம் கழிச்சோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு.
இல்லைங்க கேட்குறேன். அவங்களுக்கு பயம் இருக்கும்ல கார்த்திக், ஐயோ மூணாவது வாட்டி இவங்க வந்துட்டாங்களே, நம்மளோட ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகலையே, என்ன ஏற்கனவே ஒருத்தர் உள்ளே போயிட்டாரு, இன்னொருத்தர் போயிட்டு பொழைச்சி வந்து நின்றுட்டுருக்காரு, அவர் நிலைமை என்னன்னு தெரியாது, நாளைக்கு ஆராசா நிலைமை என்னன்னு தெரியாது, பல்வேறு பிரச்சனைகள் வரிசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கு, கோர்ட்டு வாசலில் வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்க நிறையா பேர். என்ன போலீஸ்காரர் உள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருக்கிற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு நிறைய விஷயத்தில் இருக்குது. இது இந்த சாதிக்கு விஷயம் என்ன ஆகணும்னு இன்னும் தெரில. என்ன ட்ரக்கில் மாட்டின இவர் அந்த அது எப்போ வந்து பூதமாக வெளில வரும்னு தெரில. இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது, பல்வேறு விஷயங்கள் இருக்குது. நாளைக்கு ஸ்டாலின் அவரோட நிலைமை என்னன்னு தெரியாது. நான் அப்படி இருக்கும்போது அதுக்கு அவங்க ஏதாவது யோசிச்சிருந்தா அது நீங்கள் அவங்கள தான் கேட்கணும் கார்த்திக். ஏன்னா எங்களுக்கு எந்த எண்ணமும் கிடையாதுங்க. அவங்களுக்கு இதெல்லாம் மறைக்கிறதுக்காக அவங்க ஏதாவது ஒன்று இல்லை இல்லைங்க, அந்த மாதிரி அவங்க ஏதாவது மைண்டில் அவங்க யோசிக்கிறாங்களா அப்படின்றத அவங்கள தான் கேட்கணும்.
வேற வழியே இல்லாமல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்தான் பார்க்கணும்,
பொறுத்து இருந்து பார்க்கணும் இல்லைங்க, அவங்கள தான் கேட்கணும்.
அவங்கள தான் கேட்கணும்.
என்ன அவங்க எண்ணம் மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தானே தெரியும். ஏன்னா எங்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது. என்ன அவங்க அவங்க வரப்போறாங்களா அப்படின்ற ஒரு யோசனையே கிடையாது. அவங்கள பற்றியே நாங்கள் யோசிக்காத போது நாங்கள் எதுக்கு அதை வந்து பொறுத்திருந்து பார்க்கணும், அவசியம் இல்லையே
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா 2G வழக்கு இருக்குது, இன்னும் நிறைய மாதிரி வழக்குகள் இருக்குது, சாபர் ஜாதிக்கோட வழக்குகள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகள் தப்பிச்சுக்கிறதுக்காக வேணால் அவங்க BJP பக்கம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கு.
அப்படின்னு அவங்க யோசிக்கலாம்னு சொல்கிறோம். என்ன ஏன்னா அவங்க மாட்டாமல் இருக்கிறதுக்கு இங்கே வந்து தஞ்சம் அடைஞ்சிடலாம்னு அவங்க யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கல, அவங்க வேணா அப்படி யோசிக்கலாங்கிறீங்க.
ஏன்னா இல்லை அவங்க அப்படி, ஏன்னா அப்படிதானேங்க அவங்க அப்படிதானே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அவங்க வந்து மோடிஜி அவர்கள் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு இது ஜனநாயக நாடாவே இல்லை, எல்லாம் அவங்க வந்து அதிகாரம் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்னு தானே சொல்கிறாங்க. என்ன அப்படி வந்து கோர்ட்டும் இதுவும் எல்லாம் அவங்களுக்கு சாதகமாக தானே, அந்த மாதிரி நடக்கலை, ப்ராசஸாக தான் போயிட்டுருக்கு அப்படின்றத அவங்க ரியலைஸ் பண்ணணும்ல, அதை அவங்க அதை புரிஞ்சுக்கணும்ல.
ஓகே,
இல்லைங்க நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அதனால கண்டிப்பாக அதுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைக்கும். என்ன அது, ஆனால் அதுக்காக உடனே போய் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு அரெஸ்ட் பண்ண முடியாது உங்களை. அதுக்கான என்ன ஒரு ப்ராசஸோ நீங்கள் அதை அண்டர்கோ பண்ணி ஒரு நாள் ஆமாம் போகணுமோ அதை போய் தான் உங்களுக்கான இது ஆனால் கிடைக்கும் அப்படின்றதுல.
ஜனநாயக ரீதியாக எப்படி போகணுமோ அது போய் அது நடக்கும்.
ஏன்னா அந்த இடத்துல ஏன் அவ ரொம்ப தெளிவாக அதை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, தீவிரமாக முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சப்போர்ட் சிஸ்டம் இருக்கும், மத்தியில் அவங்க இதில் இருந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சப்போர்ட். இப்போ BJP யை பொறுத்த வரைக்கும் யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க, யாராக இருந்தாலும் சரி.
சொந்த கட்சிக்காரன் பண்ணாலும்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களும் அந்த ப்ராசஸில் அண்டர்கோ பண்ணிட்டு தான் இருக்காங்க, யாராக இருந்தாலும் சரி. ஸோ இவங்களுக்கும் அதே தான் அப்படின்றது தான்.
ஓகே, நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி.